Hi friends, good morning. நான் உங்கள் Gramathu ponnu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி டே வந்து அஞ்சு மணிக்கு தான் எனக்கு ஆரம்பிச்சது. ஏன்னா நேற்று வந்து படி பூஜைக்கு போயிட்டு அங்கேருந்து வர்றதுக்கே நான் ஒரு பதினொன்றரை மணி போல் போயிட்டு திரும்பி எல்லாமே முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு சாமிக்கிட்ட பிரசாதம்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கே மூன்றரை மணி போல் ஆயிடுச்சு. அது தினம் நம்ம வேறு தலைக்கு ஊற்றுறோமா, தினம் தலைக்கு ஊற்றுறதுனால தலைவலி வேறு ஒரு பக்கம். தலைவலி என்னால் நேற்று சுத்தமாக முடியல. என்ன தினமும் வந்து பன்னெண்டு மணிக்கு படுக்கிறேன், காலையில் நாலு மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். நாலு மணி, நாலரை மணி, நாலு மணி இப்படியே எந்திரிச்சு எந்திரிச்சு என்னாச்சுன்னா தூக்கம் வந்து ஓவராக என்னை தலைவலி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. தூக்கம் சமாளிக்கவே முடியல. அதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கவே முடியல. அஞ்சு மணிக்கு தான் எந்திரிச்சேன். குளித்து முடிச்சுட்டு வர்றதுக்கே எனக்கு வந்து சாரீலாம் கட்டி ரெடி ஆகிறதுக்கே அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. விடிஞ்சே விடிஞ்சிடுச்சு நான் வந்து கதவை திறக்கும் போதெல்லாம். அப்புறம் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜைக்கு வந்து நைட்டே விளக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எப்போ நேற்றே வந்து பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டேன். பூஜை பாத்திரம் வீடியோவும் ஒரு லாங் வீடியோ கொடுக்குறேன், எப்படி எவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம பூஜை பாத்திரம் தேய்க்கிறது அப்படின்னு வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேன் நான். அப்புறம் விளக்கேற்றியாச்சு, சூரிய பகவானுக்கு காமிச்சியாச்சு, பிள்ளையாருக்கு, முருகருக்கு எல்லாருக்கும் தீபாராதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். நிலை வாசலில் வந்து விளக்கேற்றிட்டு அவங்களுக்கும் ஊதுவத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூஜை ரூமுக்குள்ளே வந்தேன். பூஜை ரூம்லேயும் வந்து விளக்கேற்றி ஊதுவத்திலாம் ஏற்றி வச்சுட்டேன். தீ தீப தீபாராதனை மட்டும் அவர் தான் பண்ணுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா மாலை போட்டிருக்காரு, அதனால் விளக்கேற்றுவேன், ஊதுவத்தி நான் ஏற்றி வச்சுருவேன். தீப ஆராதனை வந்து அவர் தான் காட்டுவார். அது வரைக்கும் சரின்ட்டு நான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சமைக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஐயப்பன் கோயில் போயிட்டு, நம்ம பக்கத்தில் தான் இருக்குது ஐயப்பன் கோயில், ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அவர் அங்கேருந்து வந்தார். வந்ததுக்கப்புறம் தான் அவர் பூஜை பண்ண ஆரம்பித்தார். நான் அதுக்குள்ளே சமைக்க ஆரம்பித்தேன். சமைச்சு முடித்து பசங்களை கொண்டு போய் வீ ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சிவன் கோயில் போயிருந்தேன். சிவன் கோயில் போயிட்டு எப்பவும் போல் விளக்கு போட்டுட்டு, முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா டூ டேஸ் வந்து இந்த லீவ் டைமில் நான் சாட்டர்டே சண்டே வந்துட்டு நான் ஈவினிங் போல் தான் போயிருந்தேன். அதுக்கும் முந்தின நாள் வந்து ச வண்டி சாவி தொலைஞ்சதுனால என்னால் காலையில் போக முடியல. மூணு நாளாகவே வந்து ஈவினிங்கில் தான் நான் விளக்கு போட்டுட்ருந்தேன். இன்றைக்கி காலையிலேயே விளக்கு போட்டாச்சு சிவனுக்கு வந்து. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நந்தீஸ்வரருக்கு ரெண்டு விளக்கு வச்சுட்டு அப்புறம் கருவறைக்குள்ளே போயிட்டு பூவெல்லாம் கொடுத்துட்டு நம்ம அர்ச்சனை பண்ணணுமா பண்ணிவிட்டு கருவறைக்குள்ளவே ஒரு சுற்று வந்துடலாம். அது உள்ள கோயிலுக்குள்ளாரே பிரகாரம் இருக்குது, அதை சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து பிரகாரத்தை சுற்றும் போது தான் இந்த சிவபெருமானை வந்து நான் வீடியோ எடுத்தேன். அப்படியே ஒரு சுற்றி ஒரு ரவுண்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு பின்பக்கம் பார்த்திங்கன்னா நாகாத்தம்மன் இருக்காங்க. அங்கேயும் போயிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். எடுத்து அதுக்கப்புறம் பைரவர் பைரவர்கிட்ட வந்து சாமி கும்பிட்டுட்டு கடைசியாக சிவபெருமான் கிட்ட வந்து வெளியே நல்லா சாமி விழுந்து கும்பிட்டுட்டு, அதோட எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷமாவது நம்ம உட்காந்து எந்திரிச்சு தான் வரணும். எந்த கோயிலுக்கு போனாலும், அது சின்ன கோயிலோ இல்லை பெரிய கோயிலோ, பூஜை முடிச்சிட்டோமா, சாமி கும்பிட்டுட்டோமா, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து எந்திரிச்சு தான் வந்து நம்ம வீட்டுக்கே வரணும். அப்படியே வரக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். டட்டா.